K L ராகுல் டி டுவெண்டி அணிக்கு சரிப்பட்டு வரமாட்டார் என முடிவு செய்து ஓராண்டில் அவருக்கு எந்த ஒரு டி டுவெண்டி போட்டி வாய்ப்பும் வழங்கப்படவில்லை. இந்த நிலையில் அவர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐபிஎல் தொடரில் சிறப்பாக ஆடி தொடர்ந்து டி டுவெண்டி அணியில் இடம்பெற திட்டமிட்டிருக்கிறார். இதனால் ஜித்தேஷ் சர்மாவின் வாய்ப்பு பறிபோகும் நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. அவர் மாற்று விக்கெட் கீப்பராக மட்டுமே செயல்பட முடியும் என நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. இந்திய டி டுவெண்டி அணியில் அதிரடி பேட்ஸ்மேன்களை மட்டுமே தேர்வு செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தில் ஜித்தேஷ் சர்மா தேர்வு செய்யப்பட்டார். ஆஸ்திரேலியா, தென்னாப்பிரிக்கா, ஆப்கானிஸ்தான் அணிகளுக்கு எதிரான டி டுவெண்டி தொடர்களில் அவர் சிறப்பாக செயல்பட்டிருக்கிறார். தனது அதிரடி பேட்டிங்கால் அணிக்கு ரன்களை பெற்றுத் தந்தார். அதிரடி மன்னர் ரிங்கு சிங் ஐந்தாம் வரிசையிலும் அவருக்கு இணையான அதிரடி ஆட்டம் ஆடக்கூடிய ஜித்தேஷ் சர்மா ஆறாம் வரிசையிலும் பேட்டிங் இறங்கினால் எதிரணிக்கு பெரிய அழுத்தம் ஏற்படும். அதை மனதில் வைத்து இஷான் கிஷனை ஓரம் கட்டிவிட்டு ஜித்தேஷ் சர்மாவுக்கு தொடர்ந்து வாய்ப்பு அளிக்கப்பட்டு வந்தது. ஆனால் தற்போது கே எல் ராகுல் இந்திய டி டுவெண்டி அணிக்கு திரும்ப காய் நகர்த்தி வருவதாக கூறப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐபிஎல் தொடரில் அவர் அதிக ஸ்ட்ரைக் ரேட்டில் அதிக ரன்களை குவித்தால் அவரை இந்திய அணியில் தேர்வு செய்தே ஆக வேண்டும் என்ற நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. அப்போது ஜித்தேஷ் சர்மா மாற்று வீரராக வாட்டர் பாய் வேலை பார்க்க நேரிடும்.